தமிழ் மொழி பாரம்பரியமான மொழியாக இருந்தாலும் அந்த தமிழ் மொழியின் பெருமையை நாம் தமிழர்கள் அனைவரும் மறந்துவிட்டோம் என்பதுதான் உண்மை. எப்படி சூரிய ஒளியிலிருந்து தான் நிலையான ஒரு சக்தியை பெற முடியும் என்று எல்லோரும் சொல்லுகிறார்களோ, அதுபோல தமிழ் மொழி வழக்கத்தில் உள்ள மொழிகளிலெல்லாம் முதன்மொழி என்பதால் தமிழ் மொழியில் உள்ளது உலகத்தில் எதுவுமே இல்லாதது எல்லாமே தமிழ் மொழியில் உள்ளது. ஆனால் அதன் பெருமையை நாம் இன்னும் உணரவில்லை. இப்பொழுது ஆங்கில மொழியை நோக்கி வளர்ச்சிக்கு தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் தமிழ் மொழியிலே இல்லாத கருத்துக்கள் கண்டிப்பாக இல்லை. தமிழில் தமிழில் உள்ள ஸ்ட்ரென்த்தை நம்ம உணர்ந்தால் கண்டிப்பாக அதை வச்சு உலகம் ஃபுல்லாக நம்மளை தமிழர்களை பாராட்டும்படி செய்து அதன் மூலம் நம் தமிழ்நாடும் இந்தியாவும் வளர்ச்சியடையும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. வழக்கத்தில் உள்ள மொழிகளிலெல்லாம் முதன் மொழி தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழிக்கு என் தலை தலை சார்ந்த வணக்கத்தையும் கூறி என்னுடைய சில கருத்துக்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அளி மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ் மொழி ஒரு பழமையான மொழி என்று எல்லோருக்கும் தெரியும். அந்த தமிழ் மொழி எனக்கு முன்பு பேசியவர் தமிழ் மொழி வளர்ச்சிக்கு இப்பொழுது தமிழ்நாடு அரசு செய்ய வேண்டிய கடமைகளையும் கூறியுள்ளார். அது கண்டிப்பான ஒரு உண்மையான ஒரு நடக்க வேண்டிய ஒரு செயல். அந்த தமிழ் மொழி பாரம்பரியமான மொழியாக இருந்தாலும் அந்த தமிழ் மொழியின் பெருமையை நாம் தமிழர்கள் அனைவரும் மறந்துவிட்டோம் என்பதுதான் உண்மை. அந்த தமிழ் மொழியின் பெருமையை இந்த உலகிற்கு கொண்டு சென்றால் தமிழ் மொழி தமிழ் மொழியால் நாம் அனைவரும் பெருமை சேர்ப்போம் என்பது உண்மை. அந்த மொழியால் நாம் பய பயனடைவோம். எப்படி என்றால் உலக மக்கள் அனைவரும் தமிழ் தமிழர்களை பாராட்டுவார்கள், தமிழர்களை பாராட்டுவார்கள். எனக்கு அது ஏன் என்று சொல்கிறேன் என்றால், நான் ஒரு எனர்ஜி துறையில் ஆராய்ச்சியாளர். எனர்ஜி கடந்த இருநூறு ஆண்டுகளாக நமது வாழ்க்கைக்கு தேவையானது எரிசக்தி. அந்த எரிசக்தியை நாம் நிறைய ஆயில், பெட்ரோல், டீசல், நிலக்கரி போன்ற பூமியில் உள்ள பொருட்களிலிருந்து இவ்வளவு நாள் எடுத்துக்கொண்டிருந்தோம். இப்பொழுது கடந்த இருநூறு ஆண்டுகளாக நாம் என்விரான்மெண்ட் சுற்றுச்சூழலை கெடுத்த பிறகுதான் எல்லா மனிதர்களுக்கும் புரிந்தது, நிலையான ஒரு எனர்ஜி என்றால் அது சோலார் சன்லைட்டிலிருந்து தான் வர முடியும் என்று இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு புரிந்து கொண்டோம்.
சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் என்று ஒன்று வேண்டுமானால், சஸ்டைனபிளாக இருந்தால் அது எந்த காலத்திலோ இருந்த சூரிய சக்தி, அது எல்லோருக்கும் அந்த காலத்திலிருந்தே தெரியும் சூரிய சக்தி ஒரு உன்னதமான சக்தி என்று. ஆனால் இப்பொழுதுதான் எல்லா சுற்றுச்சூழலை பாதி பாது மாசுபடுத்திய பிறகுதான் நாம் தெரிந்து கொண்டோம். அதுபோல தமிழ் மொழியில் உள்ளது உலகத்தில் எதுவுமே இல்லாதது எல்லாமே தமிழ் மொழியில் உள்ளது. ஆனால் அதன் பெருமையை நாம் இன்னும் உணரவில்லை. உலகத்தில் உள்ள எல்லா எல்லோரும் பண்பாடு எல்லாம் சீரழிந்த பிறகுதான் இந்த பண்பாட்டில், இந்த தமிழ் மொழியில் இந்த பண்பாடுகள் சொல்லப்பட்டுள்ளது என்று உலகுக்கு தெரியும். அதை நாம் உலகுக்கு எடுத்துரைக்க வேண்டும். எப்படி சூரிய ஒளியிலிருந்து தான் நிலையான ஒரு சக்தியை பெற முடியும் என்று எல்லோரும் சொல்லுகிறார்களோ, அதுபோல தமிழ் மொழி வழக்கத்தில் உள்ள மொழிகளிலெல்லாம் முதன்மொழி என்பதால் அதில் எல்லா கருத்துக்களும் இருக்கும். நாம் அதை மறந்துவிட்டு இப்பொழுது ஆங்கில மொழியை நோக்கி வளர்ச்சிக்கு தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் தமிழ் மொழியிலே இல்லாத கருத்துக்கள் கண்டிப்பாக இல்லை. ஏனென்றால் ஒரு மொழி வளர்ந்து வருவது ஆயிரக்கணக்கான வருடங்களாக வளர்ந்திருக்கும். அதில் மனிதனுடைய எல்லா கருத்துக்களும் அங்கே இருக்கும். அதுதான் நம்ம சங்க இலக்கியங்களிலே இருக்கும். அதற்கு முன்பால் உள்ள எல்லா கருத்துக்களும் மருத்துவத்துறையிலும் சித்த மருத்துவத்தில் இல்லாதது இப்பொழுது உள்ள மருத்துவங்களில் இருக்காது கண்டிப்பாக. எல்லா மனிதனுடைய எல்லா அறிவும் அந்த ஆயிரக்கணக்கான வளர்ந்த மொழியில் கண்டிப்பாக இருக்கும். அதனால் அந்த முதன் மொழி தமிழருடைய நாகரீகத்தை, தமிழுடைய நாகரிகம் கண்டிப்பான ஒரு பெரிய நாகரிகமாக இப்பொழுதுள்ள நாகரிகங்களிலெல்லாம் முதன்மையான சிறந்த நாகரிகமாக கண்டிப்பாக இருந்திருக்கும். அதை வெளிக்கொணர்வதற்கு அகழாய்வு ஆராய்ச்சி கண்டிப்பாக துறை துறை தேவை. தொல்லியல் துறை, இந்த உலகத்து உலக தமிழ் ஆராய்ச்சி மன்றம் ஒரு சிறப்பான ஒரு தனி தொல்லியல் துறையில் ஒரு டிஸ்கஷன் வைத்துள்ளார்கள். அதற்கு கண்டிப்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முனைவர் கே அமர்நாத் ராமகிருஷ்ணா அவர்கள் தலைமையில் இந்த கண்டிப்பாக தமிழ்நாட்டின் தமிழர்களின் பெருமையை இந்த தொல்லியல் துறையில் நமது நாடு, நமது தமிழ்நாடு த எல்லா சான்றுகளையும் எடுத்து இந்த உலகிற்கு கொடுத்தால் கண்டிப்பாக தமிழர்களின் பெருமை உலகெங்கும் தெரியும் என்பது என்னுடைய எண்ணம். அது கண்டிப்பாக வருங்காலத்தில் நடக்கும். நிறைய ஆராய்ச்சியாளர்கள் இதில் ஈடுபட்டுள்ளார்கள். அண்ணா பல்கலைக்கழகமும் ஒரு சென்ற ரெண்டு வருடங்களுக்கு முன்பால் ஒரு பெரிய ஒரு மாநாடு நடத்தினோம். தமிழர்களின் அதாவது அந்த தொல்லியல் துறையில் எங்களுடைய எல்லா விஞ்ஞான I R remote sensing, ட்ரோன்ஸ் எல்லா துறைகளிலும் உள்ளவர்கள் எல்லாரும் சேர்ந்து தொல்லியல் துறையில் ஈடுபட்டால் கண்டிப்பாக தமிழர்களின் பெருமையை இந்த உலகிற்கு கண்டிப்பாக கொண்டு வர முடியும் என்ற எண்ணத்தில் ஒரு ஒரு மாநாடு நடத்தினோம். அந்த மாநாட்டிற்கு தொல்லியல் துறை அந்த சமயத்தில் இருந்த அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்களும் வந்திருந்தார்கள். அதன் பிறகு தனியாக ஒரு துறையையும் அங்கு ஆரம்பித்திருக்கிறோம். அந்த துறையின் வழியாக கண்டிப்பாக வருங்காலத்தில் தமிழர்களின் பெருமையை உலகெங்கும் கண்டிப்பாக தெரிவிக்க முடியும். அதனால் தமிழர்கள் எல்லாரும் பெரும் தமிழர்கள் எல்லோரும் பயனடைவார்கள். ஏனென்றால் ஒரு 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 தனி மனிதனுக்கு உள்ள ஸ்ட்ரென்த் என்னென்னா அவனோட ஸ்ட்ரென்த்தை உணர்றது தான். தமிழில் தமிழில் உள்ள ஸ்ட்ரென்த்தை நம்ம உணர்ந்தால் கண்டிப்பாக அதை வச்சு உலகம் ஃபுல்லாக நம்மளை தமிழர்களை பாராட்டும்படி செய்து அதன் மூலம் நம் தமிழ்நாடும் இந்தியாவும் வளர்ச்சியடையும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. எனக்கு முன்னால் அவர்கள் பேசியது போல கண்டிப்பாக தமிழ் துறை வளர்ச்சி என்ற ஒரு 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 அமைப்பு கண்டிப்பாக தேவை. அதே போல தமிழ்நாட்டில் தொல்லியல் துறையிலும் ஒரு வளர்ச்சி கண்டிப்பாக தேவை. அதற்காக ஒரு குழு அமைத்து தமிழ்நாடு செய்யுமானால் கண்டிப்பாக தமிழர்களின் பெருமை இந்த உலகம் முழுவதும் பரவும் என்று சொல்லி, தமிழ் இப்பொழுது எந்த ஒரு துறையை எடுத்தாலும் அதில் சஸ்டைனபிலிட்டி, நிலையான வளர்ச்சி என்று ஒன்று பேசுகிறார்கள். அந்த நிலையான வளர்ச்சி என்பதை பற்றி நம்மளுடைய நம் தமிழ் முன்னோர்கள் நிறைய பேசியிருக்கிறார்கள். எல்லா அதில் பாவர்ட்டி எராடிகேஷன் ஒரு பதினாலு பதினேழு கோல் உண்டு. அந்த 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 பதினேழு கோல் பற்றியும் நம் தமிழ் அறிஞர்கள் முன்பே பேசிவிட்டார்கள். தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்று சொல்லியிருக்கிறார். இதே போல எல்லா எல்லா எஸ்டிஜி கோலுக்கும் நாம் பார்த்தால் தமிழில் கண்டிப்பாக அதற்கு விடை இருக்கும். ஸோ சஸ்டை எல்லா துறை வளர்ச்சிக்கும் ஒரு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல், அதில் அதையும் தமிழ் மூலமாக உலகிற்கு கொடுக்க முடியும் என்பது என் எண்ணம். ஸோ தமிழ் துறை வளர்ச்சியோடு தொல்லியல் துறை வளர்ச்சியும் இருந்தால் கண்டிப்பாக தமிழர்கள் இந்த வருங்காலத்தில் உலக அரங்கில் தலை நிமிர்ந்து நிற்கலாம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று சொல்வது போல தமிழர்கள் கண்டிப்பாக தலை நிமிர்ந்து நிற்க முடியும் என்று கூறி இந்த உலகத்தமிழ் ஆராய்ச்சி மன்றத்தில் எனக்கு பேச பேசுவதற்கு வாய்ப்பளித்த அனைத்து ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.